உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அதி அற்புதமான முறையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். தினந்தோறும் வேலைக்கு போகிறோம், இன்றைக்கி ஏதேனும் ஒரு பத்து ரூபா வருமானம் கிடைக்குமா, இன்றைக்கி ஏதாவது ஒரு லாபம் கிடைக்குமா, வாழ்க்கையில் நாம்பளும் ஏதாவது முன்னுக்கு வர முடியுமா, வாழ்க்கையில் நாம்பளும் ஜெயிக்க முடியுமா என்று மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கான அற்புதமான கால நேரம். செவ்வாய் பகவான் மிதுனத்தில் அமைந்திருக்கின்றார்.
இயல்பாகவே மிகவும் தைரியசாலியான நீங்கள், பேச்சு சாதுரியம் உடைய நீங்கள் எதையுமே பேசியே கவுத்துருவீங்கன்னு சொல்லுவாங்க. வாய் தான் உங்களுக்கு முதலீடாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகள் அடுத்தவர்களை கவர் கவர்ந்து இழுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் செவ்வாயுடைய ஆதிக்கம் கைகூடுகின்ற காரணத்தினாலே உங்களுடைய தைரியம் மேலும் அதிகரிக்கும். இன்னும் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான அந்த களம் இங்கே உருவாகிறது. உங்களுடைய வெற்றி உருவாக்கப்படுகிறது. உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த அக்டோபர் மாதம் மிதுன ராசி அன்பர்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக விளங்குகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. தொழில் செய்யக்கூடிய இடங்கள் அதிர்ஷ்டமானவை. அது அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தாலும், அல்லது தொழில் சரியாக நடக்கலை சாமி, தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருந்த இடம்தான் இது, இப்போது தொழில் கொஞ்சம் தடுமாறுது அப்படின்னாக்கா ஏதேனும் ஒரு இடதோஷங்கள் கூட காரணமாக இருக்கலாம். சற்று சிந்தித்து செயல்படுங்கள் மிதுன ராசி அன்பர்களே. நேற்று வரலும் நல்லா இருந்தது பிஸ்னஸ்ஸு, ஏன் இப்படி திடீர்னு மாறி போச்சு? அப்போ ஏதோ கால நேரம் மாறி இருக்கா, கிரக அமைப்புகள் மாறி இருக்கா, அல்லது இடதோஷம் ஏதேனும் காரணமாக இருக்குமா என்று சிந்தித்து ஒரு ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையில் இடமாற்றங்கள் அதிகரிக்கும். தொடர்ந்து வேலையில்லாமல் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா என்று காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நிச்சயம் இந்த மாதம் வேலை கிடைக்கும். நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், ஆனால் ஜெயிக்கவே முடியல. நான் செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, ஆனாலும் அந்த தடை விலக மாட்டேங்குது. நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இன்றைக்கி கூப்பிட்றேன் நாளைக்கு கூப்பிட்றாங்கிறாங்க, எல்லாமே ஓகேங்கிறாங்க, பட் இன்னும் எங்களுக்கு கால்ஃபர் வரல.
ஸோ வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், உத்தியோகம் கிடைக்கும். அப்போ அதையும் தாண்டி கர்ம வினை வேலை செய்யுமே ஆனால் ஜோதிட ஆலோசனை பெற்று அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். மிதுன ராசிக்கு கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் விலகும். கடன் கொடுத்தவர்கள் ஏதேனும் பிரச்சனை செய்வதாக இருந்தால் அவர்கள் கூட கொஞ்சம் அடங்கி அமைதியாக போவார்கள். அப்போ கடன் பிரச்சனைகள் குறையும் மிதுன ராசி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.